வழக்கமாக ஏற்புரைக்கு எழுதி வச்சு படிக்க மாட்டாங்க, மனசுல இருந்து தான் பேசணும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பதட்டம்தான் எனக்கு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பொதுவாக செவ்வியல் இலக்கியங்களை அந்தந்த மொழியில, தாய்மொழியிலேயே படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் அமைஞ்சிருக்கும் இந்த உலகம் முழுக்க. லத்தீன், கிரேக்கம், சீனம் இந்த மாதிரியான மொழிகளில் அதில் தாய்மொழியிலே பிறந்தவங்களுக்கு அந்த பேர் கிடைச்சிருக்கும். அப்படியான ஒரு பேர் பெற்றவர்கள் தான் தமிழர்கள். தமிழ் மொழியில் பிறந்து தமிழ் மொழியில் பேசி படித்து அந்த பெருமிதத்தை வந்து என்னோட பெருமிதமாக, தமிழ் மொழியினுடைய அடையாளத்தை என்னோட அடையாளமாக நான் ஏற்றுக்கிட்டு இப்படி ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு நூலகத்தில் என்னுடைய இந்த புத்தகம் வெளியிடப்படுவது அப்படிங்கிற ஒரு பெருமையோடையும் நெகிழ்ச்சியோடையும் நான் இங்கே நிற்கிறேன். இங்கே நான் நிற்கிறேன்னா அது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை தான். அதனால தான் ஒரு சின்ன தயக்கத்தோட பேசுறதுக்கான விஷயங்களை எழுதிட்டு வர வேண்டியதாக இருந்தது. நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு ப சிதம்பரம் ஐயா அவர்கள், அவங்கள பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும், நிறையா எல்லாரும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நானும் சொல்ல விரும்பக்கூடிய விஷயம், அவர் வந்து அரசியல் தலைவராகவோ சட்ட வல்லுநராகவோ பொருளாதார அறிஞராகவோ மட்டும் இல்லாமல் இளம் வயதிலிருந்து தமிழ், ஆங்கிலம் என்ற இரண்டு மொழியிலும் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு இலக்கிய சிந்தனை அமைப்பை தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அவருடைய பல்வேறு அரசியல் செயல்பாடுகள் அல்லது நிர்வாக செயல்பாடுகளுக்கு மத்தியில் கூட தொடர்ச்சியாக அவர் தன்னுடைய இலக்கிய வாசிப்பை விடாமல் கை கை கைவிடாமல் வைத்திருக்கிறார் வைத்திருக்கிறார். அவருடைய தாயார் லக்ஷ்மி அம்மாளுடைய பெயரில் காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியுடைய வளாகத்தில் ஒரு நூலகம் அமைத்திரு அமைத்திருப்பது முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் எழுத்து அப்படிங்கிற ஒரு அமைப்பை இலக்கியத்திற்காக தொடங்கி அந்த அமைப்பின் வழியாக கைப்பிரதியாக வரக்கூடிய முதல் அந்த நான் கதைகளை, நாவல், அதை தேர்ந்தெடுத்து ஆண்டுதோறும் அதற்கு ஒரு இரண்டு லட்ச ரூபாய் பரிசு கொடுத்து, இந்த பணமோ பரிசோ முக்கியம் அல்ல, அந்த படைப்பாளியை படைப்பின் வழியாக சமூகத்திற்கு அடையாளப்படுத்தக்கூடிய அந்த செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர் என்னுடைய இந்த நூலை வெளியிடுவது என்பது உண்மையில் பெருமையும் மகிழ்ச்சியும் உடையதாக இருக்கிறது.
ஆர் பாலகிருஷ்ணன் சார் அவர் அவர்களை பற்றி எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். எனக்கு ஒரு செய்தி இருக்கிறது. அவர் முதல் முதலாக என்னை அவர் அழைத்து பேசும்போது சங்கப்பெண் கவிதைகள் நூலை வாங்கி கையில் வைத்து கொண்டு தொலைபேசியில் அழைக்கிறார். அதன் பின்புதான் என் அவரை பற்றி அங்கங்கு படிச்சிருந்தா கூட கவனம் கொடுத்து பார்க்க தொடங்கினேன். தமிழிலேயே தேர்வெழுதி முதல் தேர்விலேயே தகுதி பெற்று இந்திய ஆட்சி பணியில் அமர்கிறார். தமிழில் விருப்பம் கொண்டு எழுதியவருக்கு தமிழ் பேச வாய்ப்பே இல்லாத அல்லது மிக மிக குறைவான வாய்ப்புள்ள மாநிலத்தில் ஒரிசாவில் பதவி. அவருடைய ஆண் அவருடைய பணிக்காலம் முழுக்க அவர் ஒரிசாவில் தான் இருக்கிறார். ஆனால் அந்த காலகட்டத்தில் அதை முடிச்சுட்டு சரி ஓய்வு அடைச்சிட்டோம், ஓய்வு கிடைச்சிடுச்சு வந்துடலான்னா அப்போ கூட அவரை அந்த மாநிலம் அனுப்பி வைக்கல. இன்னும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பை கொடுத்து மாநில பொறுப்புல இன்னும் கொஞ்ச நாள் சில வருடங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருந்தாங்க. அந்த காலகட்டம் அவருக்கு உண்மையிலே ஒரு மிக முக்கியமான காலமாக தான் பார்க்கணும். அதனாலதான் அவர் சிந்து வெளியை தேடி போனாருன்னு சொல்லலாம். அவர் இங்கே இருந்திருந்தா கூட அவர் அவ்வளோ தேடி இருப்பாரான்னு தெரியுது. ஏன்னா அந்த நிலம் சார்ந்த அந்த பயணங்களை, மண் ஓடு சார்ந்த மண் புதைவுகளை அவர் தேடி தேடி எடுத்திருக்கிறாரு. அப்படி வந்து ஒரு தொடர்ந்து ஒரு சிந்துவெளி ஆய்வாளராகவும் சங்க இலக்கியத்தின்பால் விருப்பம் கொண்டு தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அதை ஒரு பயணமாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அவர் என்னுடைய இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கியதற்கு என்னுடைய நன்றி. அப்புறம் நான் பல இடங்கள்ல சொல்றது உண்டு, எனக்கு பள்ளி படிப்பு முடிந்து கல்லூரி காலம் தொடங்கி மிக குறைந்த காலமே கல்லூரிகளுக்கு கல்லூரிக்கு சென்றிருந்தேன். ஒரு நாலு மாதத்துல திருமணத்தை முன்னிட்டு கல்லூரி படிப்பை இடைநிறுத்த வேண்டிய கட்டாயம். ஆனா கல்லூரி படிப்பை இடைநிறுத்திட்டேன் அப்படிங்கிற அந்த துயரம் எனக்கு வரவிடாமல் என்னுடைய கணவர் சக்திவேல் தொடர்ச்சியாக என்னுடைய கல்வியை இளநிலை, முதுநிலை, அதை இளநிலை அறிஞர், நிறைஞர், அப்புறம் முனைவர் பட்டம் வரைக்கும் அவர் படிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தந்தவர். கூடவே என்னுடைய மகன் திலீப் குமார், மகள் காவியா, என்னுடைய சகோதரி ஜெயா, ஒவ்வொருவருக்கும் நான் படித்து முடித்து இந்த இடத்தில் நான் நிற்பதில் மிக முக்கியமான பங்கினை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆனாலும் ஆனாலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய மனக்குறை உண்டு. கல்லூரிக்கு சென்று நேரடியாக பேராசிரியர்களிடமிருந்து கல்வியை கற்றுக்கொண்டு குறை நிறைகளை கேட்டு தெரிந்து அந்த நேரடி வழிகாட்டுதலில் நான் படிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை எனக்கு எப்போதுமே உண்டு. நான் அறிந்த பெண்களிடம், நான் அறிந்த ஆண்களிடம் கண்டிப்பாக கல்லூரி படிப்பை முடிப்ப முடிக்க வைப்பதற்காக தொடர்ச்சியாக நான் செயல்படுவதன் காரணமும் கூட அதுதான். இந்த சூழலில் நான் அஞ்சல் வழி கல்வியாக கற்றுக்கொண்டிருந்த காலகட்டத்தில் என்னுடைய என்னை கவிஞராக அறிந்த முனைவர் மே ச சே சாரதாம்பாள் அவர்கள், மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பேராசிரியர், துறைத் தலைவர், உங்களுடைய கவிதைகள் அத்தனை பல கல்லூரிகளிலும் பாடத்திட்டத்தில் இருக்குது, நீங்க ஏன் சங்க இலக்கிய விருப்பம் கொண்டவர் ஒரு ஆய்வினை செய்யக்கூடாது என்று முதல் சொல்லை விதையாக என் மனதில் விதைத்தவர். அதனுடைய தொடர்ச்சியாக என்னுடைய ஆய்வை நான் மேற்கொள்ளும் போது எனக்கு எழுந்த ஐயங்களை நான் தீர்த்து கொள்வதற்கு ஒரு குருவாக செயல்பட்டதில் முனைவர் ஆ ராமசாமி அவர்களுக்கும், நண்பர் முருகேச பாண்டியன் அவர்களுக்கும், முனைவர் எல் ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மிக முக்கிய பங்கிருக்கிறது. நேரடியாக சென்று படிக்கவில்லை என்றாலும் கூட ஒரு குரு தன் மாணவியை வழிப்படுத்துவது போல ராமசாமி ஐயா அவர்களும் ராமமூர்த்தி அவர்கள் ராமமூர்த்தி அவர்களும் முருகேச பாண்டியன் அவர்களும் பல நிலைகளில் என்னை வழிப்படுத்தியதுண்டு. அதே காலகட்டத்தில் சங் சங்க இலக்கியத்தில் நான் கொண்டிருந்த விருப்பத்தை அறிந்து குங்குமம் தோழி தொடரில் ஒரு குங்குமம் தோழி பத்திரிகையில் தொடராக எழுதுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பினை நண்பர் வள்ளிதாசன் அவர்கள் வழங்கினார். இந்த இரண்டு ஆய்வு நோக்கில் சங்க இலக்கியத்தை பார்ப்பது ஒரு பக்கமும், மற்றொரு பக்கத்தில் இந்த சங்க பாடல்களை ஆய்வாக பார்ப்பது அல்லாமல் சமகாலத்தோடு ஒப்பிட்டு எழுதுவதற்கான ஒரு வாய்ப்பினை, பொதுமக்கள் வாசிப்பிற்கான வாய்ப்பினை வழங்கிய போது இந்த இரண்டுக்குமான குழப்பங்களிலிருந்து நான் என்னை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு பல படிநிலைகளில் உளவியல் ரீதியாக பாடல்களை அணுகுவதற்கு கவிஞரும் நண்பரும் பாடலாசிரியருமான பழனி பாரதி அவர்கள் எனக்கு நிறைய வகைகளில் உரையாடி வழிகாட்டி இருக்கிறார். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த நூலை மிகுந்த தயக்கத்தோடு புத்தகமாக்குவதற்கு, ஆய்வேட்டினை புத்தகமாக்குவதற்கு பயந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பத்திரமா வச்சிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல தான் வந்து நண்பர் முருகேச பாண்டியன் அந்த ஆய்வேட்டினை வாங்கி படித்து ஒரு பொது வாசிப்பிற்குரிய நல்ல புத்தகமாக இது வரும், நீங்க கண்டிப்பாக புத்தகமாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் ஆய்வுக்குரிய இடங்கள் இருக்கிறதோ, ஆய்வு அதாவது பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய ஆய்வு மாணவர்களுக்கான சில இடங்களை நீக்க சொல்லி செம்மைப்படுத்துவதற்கு என்னை வழிப்படுத்தினார். அப்படி வழிப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் நான் எழுதியதை இரண்டாம் முறை மறுபடியும் வாசித்து அந்த பக்கங்களை ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு பக்கம் ஆக்கினதை நான் மறுபடியும் ஒரு நானூறு பக்கத்துக்கு கொண்டு வந்து நீட்டும் போது கூட பொறுமையாக வாசித்து அதற்கு ஒரு முன்னுரை எழுதி வாழ்த்துறை இன்றைக்கு இங்கு வந்து ஒரு ஆய்வுரையாக வாழ்த்துறையும் வழங்கி சென்றிருக்கக்கூடிய நண்பர் முருகேச பாண்டியனுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். சங்கப்பெண் கவிதை நூலை எழுதும்போது இந்த கூற்றுக்களை விரை விளக்கி நான் வாசிப்பதற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை கொடுத்த எல் ராமமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த புத்தகத்திற்கும் ஒரு முன்னுரையை வழங்கியதன் வழியாக வழங்கியதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இங்கு வந்து இந்த நூலை பற்றிய ஒரு ஆய்வுரையை வழங்கி கொடு வழங்கியிருப்பதற்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்க பெண் கவிதை நூலுக்கு மட்டுமல்ல, இந்த சங்க இலக்கிய ஆய்வுக்கும் கூட விருப்பத்தோடு நான் மிக நீண்ட காலம் சங்க இலக்கியத்தின் மீதான வாசிப்பினை கைக்கொண்டிருப்பது, அல்லது உலக இலக்கியங்கள் அல்லது சமகாலத்தில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் அல்லது கவிதைகள், இப்படி பல விஷயங்கள்ல என்னுடைய அந்த வாசிப்பு சார்ந்து நான் இருப்பதற்கு ஒரு அவசியம் எனக்கு இருந்தது. நான் இங்கே வந்து நிற்கிறேன்னா அது அவ்வளோ எளிதில்லை அப்படின்னு நான் சொன்னது என்னன்னா, என்னுடைய திருமணத்திற்கு பின்பு வழக்கம் ஒரு பதிமூணு பதினாலு ஆண்டுகள் என்னுடைய ஊரை விட்டு, என்னுடைய கிராமத்தை விட்டு அத்தியாவசிய காரணங்களை தவிர வேறு எதற்காகவும் பயணத்தை மேற்கொள்ள வாய்ப்பே இல்லாத ஒரு வாழ்க்கை முறை எனக்கு உண்டு. நான் பலரிடம் சொல்வதுண்டு, ராமாயணம் மகாபாரதம் இரண்டிலும் பெண்களுக்கு ஒரு பதிமூணு பதினாலு வருடம் ஒரு காட்டுல இருந்தாங்க, நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அந்த காலகட்டத்துல நான் எதை கைப்பற்றி கொண்டு பயணத்தை மேற்கொண்டேன் அப்படின்னு சொன்னா, நான் வாசித்த புத்தகங்களின் வழியாக அகவழி பயணமாக நான் மேற்கொண்டதுதான் இன்றைக்கு கவிதையாக, கதையாக அல்லது உரைநடையாக ஒரு ஆய்வு நூலாக கொண்டு வந்து உங்கள் முன்பாக என்னால் நிற்க முடிந்திருக்கிறது. எத்தனையோ இடர்பாடுகளை கடந்து செல்வதற்கும் இந்த சங்க இலக்கிய வாசிப்பு எனக்கு கை கொடுத்திருக்கிறது என்றால் அது மிக இல்லை. இதை தவிர சங்க இலக்கிய வாசிப்பு அல்லது ஆய்வின் வழியாக நான் அடைந்த அல்லது நான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்பது என்னவென்றால், நானூற்றி எழுபத்தி நாலு புலவர்கள் சங்க பாடல்களை எழுதியிருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அது இன்னும் கூடலாம், ஏன்னா நிறைய பேருக்கு பெயர் தெரியவில்லை என்று இருக்கும். அதுல கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பேர் பெண்பார் புலவர்களாக அறியப்பட்டிருக்கிறது. அந்த நாற்பத்தஞ்சு பெண்பார் புலவர்கள்ல கோப்பெரும்பெண்டு, ஆதிமந்தி, பாரிமகளிர் இந்த மூன்று பேர் மட்டும்தான் மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். மீதி அத்தனை பேருமே எளிய குடும்பத்தை சேர்ந்த சாதாரண பெண்கள். ஆனால் அதே காலகட்டத்தில் உலகம் முழுக்க இருந்த இலக்கியங்களில் கிரேக்கமோ லத்தீனோ அல்லது சீனமோ இல்லை சுமேரியனோ எந்த மொழியில் எழுதப்பட்ட படைப்புகளிலும் பெண்கள் எழுதினார்கள். அந்த மொழியில் எழுதிய பெண்கள் சாதாரண குடியை சேர்ந்த பெண்கள் அல்ல. அவர்கள் அத்தனை பேரும் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களாக அல்லது துறவிகளாக இருந்தவர்கள் தான் அந்த காலகட்டத்தில் எழுதினார்கள். அந்த வகையில் ஒரு எளிய குடியை சேர்ந்த பெண்ணாக, ஒரு எளியவளாக நான் கவிதைகளை எழுதி கொண்டிருப்பதை மதித்து என்னுடைய அழைப்பினை ஏற்று, சென்னை என்னுடைய ஊர் இல்லை, நான் மதுரையைச் சேர்ந்தவன். ஆனால் என்னுடைய அழைப்பினை ஏற்று இத்தனை பேர் இங்கு கூடியிருப்பது என்னை உண்மையிலே ஒரு நெகிழச் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய கரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் நான் எழுதி முடிச்சுட்டு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடி இருந்தே நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தொடர்ச்சியாக எப்ப கவிஞர் முடிப்பீங்க புத்தகத்தை அப்படின்னு கேட்பாங்க. அந்த எப்ப கவிஞர் முடிப்பீங்கங்கிற அந்த கேள்வியே வந்து என்னை தொடர்ந்து அதை ஊக்கப்படுத்திட்டே இருந்தது. இரண்டு முறை புத்தகத்தை மெய்ப்பு பார்ப்ப பார்ப்பதற்கு உதவிய முருகேச பாண்டியனும் நியூ சென்சுரி புத்தக நிலையத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பணியாளர்களும் மிக பொறுமையாக, நான் எத்தனை முறை அனுப்பி இது இதை மாற்றணும் இதை மாற்றணும்னு சொன்னா கூட அத்தனை முறையும் பொறுமையாக எனக்கு இந்த புத்தகத்தை செம்மைப்படுத்தி உதவிய அத்தனை பணியாளர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை மிக நேர்த்தியாக அட்டைப்படத்தை நான் கேட்ட விதமாக இந்த விதமாகத்தான் வரணும்னு சொல்லி நான் சொல்லும்போது தோழர் சந்தானம் அவர்கள் மிக பொறுமையாக அதை நான் கேட்ட விதமாக ஒவ்வொரு முறையும் மாற்றி அதை உருவாக்கி தந்தமைக்காகவும் இந்த நிகழ்ச்சியை மிகவும் நேர்த்தியாக ஒழுங்கு செய்து கொடுத்தமைக்காகவும் தோழர் சந்தானம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இந்த ஊர்ல அப்படிங்கிறது எனக்கு அந்நியமான ஊரும் கிடையாது. எனக்கு ஒரு வகையில என்னுடைய மகனும் மகளும் படித்த மிக நீண்ட காலம் அவர்களுக்கு இது சொந்த ஊர் போல இங்கு இருந்திருக்கிறார்கள்.
இந்த ஊரில் வந்து நிறைய இடங்களுக்கு அலைஞ்சு வெளியில் போகிறதுங்கிறது அவ்வளோ கடினமானது. அந்த அந்த சுமையை எனக்கு நீக்கி நியூ செஞ்சுரி புத்தக நிலையத்தில் இருக்கக்கூடிய தனசேகர், தோழர் தனசேகர் அவர்களும் உடன் பயணித்து இந்த அத்தனை பேரையும் அழைப்பு கொடுத்து இதை ஒழுங்கு செய்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. மேலும் என்னுடைய மகனுடைய நண்பர்களும், மகன் திலீப் குமாருடைய நண்பர்களும், மகள் காவியாவினுடைய தோழிகளும் நண்பர்களும் அவர்கள் குடும்பத்தோடும் இங்கு வந்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. கணவர் சக்திவேல் இங்கு வர இயலாவிட்டாலும் கூட அவருடைய சார்பாக அவருடைய நண்பர்கள் பலர் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. முகநூலில் அழைப்பை பார்த்த உடனே நாங்கள் இதில் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விருப்பத்தோடு தெரிவித்து தொடர்ச்சியாக இங்கு பலரும் வந்திருக்கிறாங்க. பேராசிரியர்கள் ப ரவிக்குமார் போல இங்கு பாண்டிச்சேரியிலிருந்து இப்படி பல இடத்திலிருந்து நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறீங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. சங்க இலக்கிய வாசிப்புங்கிறது வந்து கவிதைகள் மட்டும் இல்லை, இது வந்து இந்த புத்தகத்தில் நான் பேசினபடி பெண் அப்படிங்கிறது பெண் மட்டும் இல்லை, பெண் ஆண் இருவருமே மொழியின் வழியாக கருத்தியல் ரீதியாக கட்டமைக்கப்படுகிறோம். இந்த மொழியின் வழியாக ஒரு ஆண்னா இப்படிதான் இருக்கணும், பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும். திரும்ப திரும்ப நம்ம அந்த மொழி உருவாக்கத்திற்கு பின்பு பேச்சு மொழியாக பெண்ணின் கையில் இருக்கும்போது அந்த மொழி ஒரு விதமான செயல்பாடாகவும், எழுத்து மொழியாக ஆணின் கையில், ஆண்கள் தான் இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் பல்வேறு அது சார்ந்த காவியங்களையும் காப்பியங்களையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அப்போது உருவாக்கப்பட்ட பல சிந்தனைகள் அல்லது கருத்துக்கள் மக்கள் மத்தியில் எவ்விதமாக இருந்தது அப்படிங்கிறத தான் தொடர்ந்து இது ஒரு பெண்ணாக இது ஒரு பார்வையை பார்த்திருக்கிறேன். ஐயா ப சிதம்பரம் அவர்கள் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டாங்க. அது ஒரு நல்ல கேள்வி. அதே போல பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் கேட்டாங்க. நான் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய நான்கு நிலம் அப்படிங்கிறத எடுத்து ஐந்தாவதாக இருக்கக்கூடிய பாலைங்கிற நிலத்தை எப்போதுமே நான் எப்படி பார்க்குறேன்னா, நம்மக்கிட்ட ஐந்து திணை, நிலம் நான்கு, ஐந்து திணையில ஐந்தாவது திணையில் இருக்கக்கூடிய உரிப்பொருள்ங்கிறது பிரிவும் பிரிவின் நிமித்தமும். எந்த மனது எந் யாரெல்லாம் பிரிவை பிரிவு குறித்த துயரை அனுபவிக்கிறார்களோ துயர்படுகிறார்களோ அதுவெல்லாம் பாலை திணை. அந்த வகையில் யார் மனதிலெல்லாம் அன்பில்லாமல் வற்றி போகிறதோ அந்த நிலம் பாலை நிலம் என்பதாக ஒரு மாய நிலத்தை நான் ஒரு கவிஞராக கற்பனை செய்து கொள்கிறேன். இது இப்போதும் எனக்கு பாலை என்பது மாய நிலம்தான்.
ஆய்வாளராக சங்க இலக்கியத்தை அணுகுவது வேறு, கவிஞராக ஒரு நிலத்தையும் அல்லது இயற்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருளையும் அணுகுவது என்பது வேறு. அப்படியான இருவேறு மனநிலையோடு சங்க இலக்கியத்தை தொடர்ந்து நான் வாசிக்கவும் எழுதவும் என்னோடு உடன் பயணிக்கக்கூடிய, என்னை ஊக்கப்படுத்தக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ் நிகழ்வை ஒருங்கிணைத்த சுலோச்சனா அவர்களுக்கும் என்னுடைய முனைவர் சுலோச்சனா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. மீண்டும் இந்த அவையில் இருக்கக்கூடிய இந்த அறிஞர் சபையில் இத்தனை உயரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் மத்தியில் என்னுடைய நூலை மிக மதிக்கத்தக்க ஒரு நூலாக பாராட்டி பேசியது உண்மையிலே கொஞ்சம் கூச்சமாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. அந்த மனநிலையில் தான் இன்றைக்கு உங்களோடு இந்த நன்றியை ஏற்புரையை கொடுத்திருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.